அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. என் இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பிள்ளைகளுக்காகவே, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்காகவே இந்த சிறப்பான ஒரு திக்கரை நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஹதீஸ்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளை படிக்க மாட்டுது, அவளுக்கு சரியாக ஞாபக சக்தி இருக்க மாட்டுது, அவள் எப்போவுமே ரேங்க் எடுக்கவே மாட்டா, ஃபெயிலாக போகிறாங்க, இப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு சிறந்த திக்ர் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு, துவா இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காகவே நான் இந்த திக்ரை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த திக்ர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து ஓதி வர சொல்லியிருக்காங்க. நம்ம பிள்ளைக்காகவும் நம்ம மற்றவர்களுக்காகவோ கல்வி ஞானம் பெருகுவதற்கு இந்த துவாவை தொடர்ந்து ஓதிட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இந்த துவாவை சொல்லிக் கொடுத்து, இந்த திக்ரை சொல்லிக் கொடுத்து நீங்களும் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகள் அனைவரும் ஒரு சிறந்த மார்க்க அறிஞராகவோ பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பையோ அல்லாஹ் தாலா பெற்றுத்தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்ரை பார்ப்போம். அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் ஹிக்மத், அல்லாஹும்ம அல்லிம்ஹுல் ஹிக்மத். இந்த திக்ருடைய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. யா அல்லாஹ், இவருக்கு ஹிக்மத் என்னும் கல்வி ஞானத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், இவருக்கு ஹிக்மத் என்னும் கல்வி ஞானத்தை வழங்குவாயாக. இது தாங்க இந்த திக்ருடைய பொருள். இந்த திக்கரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ந்து ஓதிட்டு வர சொல்லியிருக்காங்க. எந்த பிள்ளைக்காகவும் நீங்கள் ஓதுறீங்களோ அந்த பிள்ளை இந்த மார்க்க கல்வியிலையும் சரி, உலக கல்வியிலையும் சரி சிறந்து விளங்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திக்கரை சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அதில் மிகப்பெரிய சிறப்பு இருக்குங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு நமக்கு சொல்லிக் கொடுத்தா அது நம்முடைய நன்மைக்காகவும் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அது ஒரு நன்மைக்காக மட்டும்தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக இந்த திக்ரை தினமும் ஓதிட்டு வந்திருக்காங்க. சஹாபிகளில் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பல கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட சிறப்புப்பட்ட திக்ர் தாங்க இந்த திக்ர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய பிள்ளைக்காகவே சொல்லி கொடுத்த திக்ர். இதை தினமும் ஓதி நம்ம பிள்ளைகளை சாலிகான முறையில் வளர்த்து எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் தெரிந்த திக்ர் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நானும் அதை ஓதி மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது ஹதீஸோ ஏதாவது ஒரு செய்தியோ சொல்லியிருந்தாலோ கிடைச்சாலோ அது மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த ஹதீஸ்களையும் பயான்களையும் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன், அப்லோட் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு தெரிஞ்சதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.